ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய ஆண்டவர் பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். வேதம் சொல்லுகிறது, அவர் நல்ல மேய்ப்பன் என்று. நல்ல மேய்ப்பன், நாம் பின்பற்றக்கூடிய ஒரே நல்ல மேய்ப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் நமக்கு நல்ல போதகராகவும் இரட்சகராகவும் நல்ல மேய்ப்பராகவும் நல்ல நண்பனாகவும் நல்ல ஆசானாகவும் நமக்கு நல்ல ஆசிரியராகவும் அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தில், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டுவாராம், நமக்கு நல்வழியை அவர் போதிப்பாராம். பாருங்க, இன்றைக்கு நாம் செப்டம்பர் ஐந்தாம் நாள் ஆசிரியர் தினமாக நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் நம்முடைய எல்லாருக்கும் ஒரே ஆசிரியர் நம்மை படைத்த ஆண்டவர். எந்த சூழ்நிலையில் எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்று அவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு கற்றுக் கொடுக்கிற நல்ல ஆசாரியராக, நல்ல ஆசிரியராக அவர் இருக்கிறார். ஆகவே தான் வேதத்தில் இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய சாவதானமாயிருங்கள், வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர் கற்பிக்கிறவராயிருக்கிறார். நமக்கு டீச் பண்ற நல்ல ஒரு டீச்சராக இருக்கிறார். அவர் கற்பித்தபடியே நாம் சாவதானமாக இருக்க வேண்டும், அதாவது ஞானமாக, எச்சரிப்பாக, கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. வலதுபுறம் இடதுபுறம் சாயக்கூடாது. அவர் கற்பித்தபடியே நாம் நடக்கும் பொழுது, அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறபடியே நாம் நடக்கும் பொழுது அதில் நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. பாருங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நல்ல போதகராக இருந்தார், நல்ல ஆசிரியராக இருந்தார். தம்முடைய சீஷர்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தார். எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்று அவர் கற்றுக் கொடுத்தார்.
வேதத்திலுள்ள அநேக மறைபொருள்களை எளிமையாக புரியும்படி உவமைகளாகவும் எளிய ஜனங்கள் புரிந்து கொள்ளும்படியாகவும் அநேக கதைகள் மூலமாக அநேக சத்தியங்களை அவர் கற்றுக் கொடுத்தார். அவர் நல்ல ஆசிரியர் ஆசிரியர் அல்லவா? பிரியமானவர்களே, யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் ஆண்டவர் இப்படியே சொல்லுகிறார், நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். பாருங்க, எந்த ஒரு டீச்சரும் நான் சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் நீ அப்படியே செஞ்சினா எனக்கு ஃப்ரெண்டாயிரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற கற்பிக்கிற எல்லாவற்றையும் நீங்கள் கவனமாக செஞ்சீங்கன்னா நீங்கள் என்னுடைய நண்பராக இருப்பீர்கள், நான் உன்னோட ஃப்ரெண்டாக இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் அநேக பள்ளிக்கூடங்கள் இருந்தாலும், அநேக கல்லூரிகள் இருந்தாலும், அநேக பயிற்சி கூடங்கள் இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் முதன்மையாக கல்வியை கொடுக்கக்கூடிய ஞானத்தின் உறைவிடமாகிய ஞானத்தின் ஊற்றாகிய இறைவனாகிய இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு நல்ல ஆசிரியராக இருக்கிறார், நல்ல போதகராக இருக்கிறார், நல்ல வழிகாட்டியாக இருக்கிறார். அவருடைய சத்தத்தை கேட்டு அவரை பின்பற்றி நாம் வாழும் பொழுது அவர் நமக்காக வைத்திருக்கிற சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நித்திய ஜீவனையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, அவர் போதித்தபடியே அவர் வாழ்ந்தும் காட்டினார். அவர் சொல்லிக் கொடுக்கிறது மாத்திரமல்ல, அவர் எதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாரோ, எதெல்லாம் நமக்கு போதித்தாரோ அதன்படி வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார். ஆகவேதான் அவர் தேவனாயிருக்கிறார். அவரை நாம் பின்பற்றும் பொழுது நாம் நம் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் இடறி விழுவதில்லை. நம்முடைய எந்த சூழ்நிலையிலும் அவர் நமக்கு நல்ல மேய்ப்பனாக, வழிகாட்டியாக, ஆசானாக, ஆசிரியராக இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்த விரும்புகிறார். ஆகவே இன்றைக்கு இந்த ஆசிரியர் தினத்துல கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அதே போல இந்த உன்னதமான ஆசிரியர் பணியை செய்யக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த உலகத்துல தனக்கு கீழே கற்றுக்கொள்ளுகிற எல்லாரையும் குறித்து ஏதோ ஒரு சமயத்தில் மற்றவர்கள் பொறாமை செய்ய பொறாமை கொள்ள முடியும். ஆனால் இந்த உன்னதமான ஆசிரியர் பணி என்பது எந்த ஒரு பொறாமையும் இல்லை, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. தன்னிடத்தில் கற்றுக்கொண்ட பிள்ளை வளர்ந்து அவன் டாக்டராகவோ இன்ஜினியராகவோ கலெக்டராகவோ நல்ல போலீஸ் அதிகாரியாகவோ இருக்கும் பொழுது மாறும் பொழுது முதலாவது சந்தோஷப்படுவது அந்த மாணவனுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் தான். பிரியமானவர்களே, இந்த ஆசிரியர் தினத்திலும் தியாகத்தோடு தன்னலம் மறந்து தன்னுடைய உழைப்பையும் நேரத்தையும் ஞானத்தையும் அறிவாற்றலையும் தியாகமாய் பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு கொடுத்து உருவமில்லாத ஒரு கல்லை செதுக்குகிற சிற்பியைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். அந்த கல்லுக்குள்ள மறைந்திருக்கிறது அழகான ஒரு சிலை. ஆனால் அந்த சிலை, அந்த கல்லை செதுக்கி வடிவமைக்கக்கூடிய உன்னதமான பணி ஆசிரியர் பணி. இவர்களே உண்மையான சிற்பிகள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இன்னும் நல்ல ஆற்றலையும் பலனையும் நல்ல ஆசீர்வாதத்தையும் ஞானத்தையும் கிருபையும் பாதுகாப்பையும் தருவாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொரு ஆசிரியர்களையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.